To Teachers I A S Academy. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது லெவன்த் ஸ்டாண்டர்ட் வரலாறு தொகுதி ஒன்று. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க போகிறது பொருளடக்கம். அதில் மொத்தம் பன் பதினோரு லெசன் இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் லெசன் பண்டைய இந்தியா தொடக்கம் முதல் சிந்து நாகரிகம் வரை, பேஜ் நம்பர் ஒன்று. பாடம் ஒன்று, பண்டைய இந்தியா தொடக்கம் முதல் சிந்து நாகரிகம் வரை. பயிற்சி, சரியான விடையை தேர்வு செய்க. ஃபர்ஸ்ட் கொஷின், எழுத்துக்கள் அறிமுகமாவதற்கு முந்தைய காலகட்டம் டேஸ் என படிக்கப்படுகிறது. விடை ஆ வரலாற்றுக்கு முந்தைய காலம். செகண்ட் கொஷின், வரலாற்றின் பல பழமையான காலம் டேஸ் ஆகும். விடை ஆ ப பல கற்காலம். தேர்டு கொஷின், பல கற்கால கருவிகள் முதன் முதலில் டேஸில் அடையாளம் காணப்பட்டது. விடை ஆ ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு. ஃபோர்த்து கொஷின், மத்திய பிரதேசத்தில் உள்ள சன் பள்ளத்தாக்கில் உள்ள பகோவார் ஒன்று, பகோவார் மூணு ஆகியவை டேஸ் நாகரிகம் நிலவிய இடங்கள். விடை ஆ மேல் பற்காலம். ஃபிஃப்த்து கொஷின், மெஹார்கர் டேஸ் பண்பாட்டுடன் தொடர்புடையது. விடை ஆ புதிய கற்காலம். சிக்ஸ்த்து கொஷின், டேஸ் கல்வெட்டு குறிப்புகள் ஐரோப்பாவுக்கும் இடையேயான வணிக தொடர்பை குறிப்பிடுகின்றன. விடை ஆ. செவன்த் கொஷின், பர்சேஹாம் டேஸ் நிலவிய இடமாகும். விடை ஆ காஷ்மீரின் புதிய கற்கால பண்பாடு. எய்த்து கொஸ்டின், தொடக்க ஐரோப்பிய காலகட்டம் என்பது டேஸ் ஆகும். விடை ஆ. நைன்த்து கொஸ்டின், ஐரோப்பா மக்களுக்கு முக்கியமான வாழ்வாதார வழிமுறையாக இருந்தது. விடை ஆ வேளாண்மை. டென்த்து, சிந்து நாகரிக ஏற்றத்தாழ்வில் டேஸில் இருந்து வீழ்ச்சியடைந்தது. விடை ஆ. Thank you friends. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.